இயக்குனர், அந்த இயக்குனர் பேரை நான் சொல்ல போறதில்லை. அவர் ஒரு இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்குனர். அவரு 2009 ஈழ படுகொலையில, ஈழ இன அழிப்புல அண்ணன் கூட சேர்ந்து வேலைகள் செய்யறார். இப்ப அந்த இஸ்லாமிய இயக்குனர் தங்கள் பக்கம் திமுக கொண்டு வரணும்னு நினைக்குது. சரிங்களா? நல்லா கேட்டுங்க இதை. அந்த இயக்குனர் பேரை நான் சொல்ல போறது இல்லை. அந்த இயக்குனரை தங்கள் பக்கம் கொண்டு வரணும்னு என்ன பண்ணுவாங்கன்னா, என்னோட காணொலிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திமுக என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுப்பாங்க. வாய்ப்புகள் கொடுத்து ஒரு திரைப்படமா ஒரு இயக்குனரா அவருக்கு திரைப்படம் இயக்கத்துக்கு வாய்ப்பு கொடுத்து காசை கொடுத்து அவரை நம்ம பக்கத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த வேலையை அவங்க ரொம்ப நல்லா செய்வாங்க. அப்படி அவங்க செய்யணும், செஞ்சு அவரை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கு. ட்விஸ்ட்னு சொல்லலாமா? ஒரு திருப்பு முனை இருக்கு. அது என்னன்னா, ஒரு இஸ்லாமிய இயக்குனர் அப்படின்னா ஒரு இஸ்லாமிய தயாரிப்பாளரை வச்சு தானே அவங்க பண்ணிருக்கணும் இந்த வேலையை. ஆனா அவங்க இஸ்லாமிய தயாரிப்பாளரை வச்சு அந்த வேலையை செய்யல. வியப்பா இருக்குல்ல? அது யார் அந்த தயாரிப்பாளர் அப்படின்னா, அந்த படம் ஆதிபகவன். சரிங்களா? அந்த படத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜே அன்பழகன் அப்படின்னு திமுக இருந்த மாவட்ட செயலாளர் தான் அந்த படத்தை தயாரிச்சாரு. அந்த தயாரிச்சதை இந்த இஸ்லாமிய இயக்குனர் அண்ணன் இயக்குறாங்க. இப்ப இந்த அண்ணன் வந்து ஜாதி பார்ப்பாங்கன்னு நான் சொல்ல, இஸ்லாமிய இயக்குனர் அந்த அண்ணன் ஜாதி பார்ப்பாங்கன்னு நான் சொல்ல, அவங்க மேல பல விமர்சனங்கள் என்ன இருக்கு, ஆனா ஜாதி பார்ப்பாங்கன்னு நான் சொல்ல. ஆனா இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். திமுகவையும் திராவிடத்தையும் நீங்க நல்லா புரிஞ்சுங்கன்னா இப்படிதான் அது நடந்திருக்கும். என்ன மாத்திரமா நடந்திருக்கும்? அந்த இஸ்லாமிய இயக்குனர் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னோன்னா ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, ஐயா அப்போ ஒரு இஸ்லாமிய தயாரிப்பாளரை வச்சு பண்ணலாமான்னா, சும்மா இருப்பா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. அந்த இஸ்லாமிய இயக்குனர் உருது பேசுற இஸ்லாமியரா இல்ல தமிழ் பேசுற இஸ்லாமியரான்னு ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கும். ஏன்னா உருது பேசுற இஸ்லாமியர்கள் ஜாதி கிடையாது. ஆனா தமிழ் பேசுற இஸ்லாமியர்கள் ஏதோ ஒரு சமூகத்திலிருந்து தான் அவங்க இஸ்லாம் மார்க்கத்துக்கு மாறுறாங்க. ஏன் என்ன காரணம்னா, 1500க்கு மேல வந்த இங்க வந்த விஜயநகர படைத்தலைவர்கள் செய்த ஜாதிய கொடுமை, இழிவு, தீண்டாமைக்காக பயந்து தமிழர்கள் எல்லாம் தமிழ் சமூகத்திலிருந்து இஸ்லாம் மார்க்கத்துக்கு மாறுறோம். இதுதான். இப்ப இந்த தமிழ் இஸ்லாமியர் என்ன சமூகம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு அதே சமூகத்தை சேர்ந்தவர் யார் யார் திமுக மாவட்ட செயலாளரா இருக்கா, ஓ ஜே அன்பழகன் இவர் வந்து மாவட்ட செயலாளர் இருக்கார், இந்த சமூகத்திலிருந்து தான் அந்த இஸ்லாமிய இயக்குனர் இஸ்லாம் மார்க்கத்துக்கு வந்தாரு, அதனால இவரை வச்சு அந்த படத்தை தயாரிச்சாங்க. இதுதாங்க நடந்திருக்கும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, அந்த தயாரிப்பாளர் ஜே அன்பழகன் அண்ணன் இருக்காங்களே, அவங்க இப்ப உயிரோட இல்ல. அவங்க ஒரே ஒரு படம் தான் தயாரிச்சிருக்காங்க, அது இந்த இயக்குனரை வச்சுதான் தயாரிச்சிருக்காங்க. அப்ப பாத்துங்க எப்பேற்பட்ட ஜாதி பாக்குறாங்க இவனுங்க அப்படின்ட்டு.